அதிநுட்பம் நிறைந்த விதுரர் சொல்லும் முட்டாள்கள் மற்றும் மூடர்களுக்கான பதினான்கு வகைகள். அஸ்தினாபுரத்தின் அரசனாக திருதராஷ்டிரர் இருந்தபோது தனது அண்ணன் திருதராஷ்டிரருக்கு சிறந்த மந்திரியாக இருந்து நல்ல சிந்தனைகள் பலவற்றை சொல்லி திருதராஷ்டிரனை ஒரு நல்ல அரசனாக சிறந்த ஆட்சியை செய்ய உதவியவர் விதுரர். பீஷ்மரின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். யமதர்மனின் மறு அவதாரமும் கூட. அத்தகைய விதுரர் முட்டாள்களை பதினான்கு வகைகளாக வகைப்படுத்தினார். முதல் நிலை, தனக்கு கிடைக்கும் சிறு சிறு லாபங்களிலேயே மனம் திருப்தி கொண்டு மகிழ்ச்சி அடைபவன். சிறிய லாபத்தில் மனம் மகிழ்ந்து திருப்தி கண்டுவிட்டால் மனமானது வாழ்க்கையின் முன்னேற்ற பாதையை தேடி பயணிக்காமல் அந்த சிறிய லாப நிலையிலேயே நின்று விடுமாம். இரண்டாவது நிலை, தன்னிடம் கட்டுப்படாத ஒன்றை கட்டுப்படுத்த முயற்சி செய்பவன். கட்டுக்குள் அடங்காத ஒன்று என்று தெரிந்த பின்பு அதை கட்டுப்படுத்த முயற்சி செய்தால் அது புதையலை போன்று அதிசயமான நேரத்தை விரயம் செய்வதுதான் மிச்சமாகுமாம். மூன்றாவது நிலை, பொய்யை உண்மை என்று நிரூபிக்க முயற்சி செய்பவன். பொய்க்கு பலம் அதிகமாக இருந்தாலும் ஆயுள் குறைவுதான். உண்மைக்கு பலம் குறைவு, ஆனால் ஆயுள் அதிகம். அதனால் நிச்சயம் உண்மை ஒரு நாள் வெளிப்பட்டுவிடும். இதன் காரணமாக பொய்யை உண்மையாக நிரூபிப்பது என்பது வீண் முயற்சிதான். நான்காவது நிலை, பாரம்பரியமான உயர்ந்த குடும்பத்தில் பிறந்த ஒருவன் தவறான கெட்ட நடத்தையுள்ள செயல்களை செய்பவன். ஒரு குடும்பம் பாரம்பரியமானது என்ற பெயரை வாங்குவதற்கு அந்த குடும்பத்தில் தொடர்ந்து பதினைந்து தலைமுறைக்கு நல்ல நடத்தையுடன் கூடிய தர்ம பாதையில் செயல்பட்டு வந்தாதான் அந்த குடும்பம் பாரம்பரியமான குடும்பம் என்ற அடையாளம் கிடைக்குமாம். இப்படி பதினைந்து தலைமுறைகள் தவம் போல் வாழ்ந்து பெற்ற ஒரு அடையாளத்தை அந்த குடும்பத்தில் பிறந்தவன் செய்யும் தப்பான காரியத்தால் அதை அழித்து விடுமாம். ஐந்தாவது நிலை, தானத்தை கேட்க கூடாதவனிடம் கேட்பவன். தகுதியற்றவனிடம் தானம் கேட்டு வாங்குவது என்பது வாங்கிய தானத்திற்கு அர்த்தமற்றதாய் மாறி யாசகம் வாங்கியது போல் ஆகிவிடுமாம். ஆறாவது நிலை, எதையும் செய்யாமல் தன்னைத்தானே புகழ்ந்து தற்பெருமை பேசுபவன். போதை, ஆணவம் போன்ற குணங்கள் கொண்டவர் எப்பொழுது வேண்டுமானாலும் திருந்தலாம். ஆனால் தற்பெருமை பேசுபவன் எப்பொழுதும் திருந்த மாட்டான். தன் பெருமைகளை பேசி பேசியே வாழ்க்கையில் அர்த்தமுள்ளதாய் எதையும் செய்யாமலேயே வாழ்ந்துவிட்டு இறந்து விடுவானாம். ஏழாவது நிலை, பெண்களின் பலவீனத்தை பயன்படுத்தி அவர்களை மிரட்டி பெண்கள் மூலமாக பணம் பொருளை சம்பாதித்து பிழைப்பவன். பெண்கள் இயலாமையை பயன்படுத்தி அதில் சுகமாக வாழ ஆசைப்படுபவன் ஆண் வர்க்கத்தை அசிங்கப்படுத்த பிறப்படுத்தவன் ஆவானாம். எட்டாவது நிலை, பலம் இல்லாதவனாக இருந்து கொண்டு பலமிக்கவனோடு எப்பொழுதும் பகமையை வளர்ப்பவன். தன் பலத்துக்கு மிஞ்சியவனுடன் பகமை வைப்பது என்பது தன்னைத்தானே அழிப்பதற்கு குழி பறிக்கும் செயலாம். ஒன்பதாவது நிலை, தன் மனைவியை மற்றவர்களிடம் குறைத்து தவறாக பேசுபவன். மனைவி என்பவள் கணவனின் கௌரவம் மரியாதையை காப்பாற்றி வாழ்பவள். அவளை மற்றவர்கள் முன் தவறாக பேசுபவன் தன்னைத்தானே அசிங்கப்படுத்திக் கொள்பவனாவானாம். பத்தாவது நிலை, பிறரிடம் இருந்து உதவியோ அல்லது பணமோ பெற்றுக்கொண்டு பிறகு அது என் நினைவில் இல்லை என்று சொல்லி திரும்ப கொடுக்க மறுப்பவன். அவன் தன் வம்சத்திற்கு பணத்தை சேர்த்து வைத்து விட்டோம் என்று நினைத்து சந்தோஷமாக வாழ்வான். ஆனால் உண்மையில் பாவத்தை தன் வம்சத்திற்கு சேர்த்து வைக்கிறோம் என்று தெரியாமல் இருப்பவன்.
பதினோராவது நிலை, தன்னால் அடைய முடியாது என்று தெரிந்தும் அதை அடைய நினைப்பவன். நம்மால் ஒன்றை அடைய முடியாது என்று தெரிந்து அதற்கான தகுதியை வளர்த்து கொள்ளாமல் அடைந்தே தீர வேண்டும் என்று முட்டாள்தனமாக போராடுபவனாம். பன்னிரண்டாவது நிலை, தன்னை ஏளனமாக நினைப்பவனிடம் தொடர்ந்து பேசுபவன். தான் பேசுவதை ஒருவன் ஏளனமாக கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்பது கூட புரியாமல் அவனிடம் சுவாரஸ்யமாக பேசிக்கொண்டே இருப்பவன். பதிமூன்றாவது நிலை, புனிதமான தலங்களுக்கு சென்று தான தர்மம் செய்துவிட்டு வீட்டிற்கு வந்து அதை தன் உறவுகளிடம் பெருமையாக பேசுபவன். ஒருவன் தன் குடும்பத்திற்கு புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று விரும்பி புனித தலங்களுக்கு சென்று தானங்களும் தர்மங்களும் செய்துவிட்டு அதை பெருமையாக மற்றவர்களிடம் சொல்லி தானத்தையும் தர்மத்தையும் இழிவுபடுத்தி பாவத்தை சேர்த்து வைத்து விடுகிறான். பதினான்காவது நிலை, எதிரிகளிடம் சரணடைந்து எதிரிக்கு தேவையான பணிவிடைகளை அவனுக்கு பணிவாக செய்பவன். தான் உயிருடன் வாழ்ந்தால் மட்டும் போதும் என்று தன்னை எதிரிக்கு அடிமையாக அர்ப்பணித்து ஒரு கோழையாக தன் வாழ்க்கையை வாழ்பவன். இப்படி விதுரர் முட்டாள்களை பதினான்கு வகைகளாக வகைப்படுத்தி பிரித்து வைத்திருந்தார். இது போல சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.